அன்பே சிவமாய் யாரும் அறிந்தபின் இவரே அன்பே சிவமாக அமர்ந்திருப்பார், இவரே சிவலிங்கமாக மாறுவார். அப்படித்தான் மனுஷனாக பிறந்து சிவனாக மாறியார் மாறினவர்கள். இப்ப வாரியார் சுவாமிகள் மனிதனாக பிறந்தார். இன்னைக்கும் அவருக்கு மூணு வேளை பூஜை நடக்குது. அவங்க அப்பாவுக்கு நடக்குதா? அவங்க தம்பிக்கு நடக்குதா? இல்லை. இன்னைக்கு அவருக்கு சிவலிங்கமாக வச்சு அவருக்கு மூணு வேளை நைவேத்தியம், சிவபெருமானுக்கு என்னவெல்லாம் உண்டோ அத்தனையும் நடக்குது. சாதாரண மனிதனாக பிறந்த சித்தர்களுக்கு இன்னைக்கு மூணு வேளையும் பூஜை, குரு பூஜை நடக்குது. தாயுமான சுவாமிகளாக இருக்கட்டும், குமரகுரு சுவாமிகளாக இருக்கட்டும், நமசிவாய மூர்த்திகளாக இருக்கட்டும், குருஞான சம்பந்தராக இருக்கட்டும், எல்லா சித்தர் பாம்பன் சுவாமிகளாக இருக்கட்டும், ப பாடகலிங்க ராமசா நம்முடைய ராமலிங்க சுவாமிகளாக இருக்கட்டும், வள்ளல் பெருமானாக இருக்கட்டும், எல்லாரும் மனிதனாக தான் பிறந்தாங்க. இன்னைக்கு கும்பிட்றோம், ஏன் கும்பிட்றோம்? சித்தமலம் அறிவித்து அவர்கள் சிவமாக அமர்ந்திருந்ததுனால அவர்களுக்கு நினைக்குது. இன்னைக்கு அமாவாசைக்கு மட்டும்தான் பெரியவங்களை நினைக்கிறோம். சில பேர் அதுவும் நினைக்கிறதில்ல, பேர் தெரியாதுங்க. எங்கள் அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும், அவங்க தாத்தா பேர் தெரியும், அவங்க அப்பா பேர் தெரியுமா? தெரியாது. ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்து நாயன்மாருக்கு குரு பூஜை நடத்திக்கிட்டே வர்றோமே, அப்ப என்ன காரணம்? நீ சிவத்தோடு சேர்ந்தால் உனக்கும் அழிவு கிடையாது. சிவம் இருக்கிற வரையிலும் உன் புகழ், உன் பெருமை, உன் பெயர் இருந்தே தீரும். அதற்கு முயற்சி செய்யணும். ஆடு மாடு கோழி மாதிரி இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதுதான் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை பின்பற்றினால் நமக்கு என்ன புண்ணியங்க? நான் சராசரியா வாழ்ந்துட்டு போறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது கிடையாது. மனிதரில் தலையாய மனிதராக வாழ வேண்டும் என்று சொன்னால் பூவனூர் புனிதன் திருநாமம் தான் நாவில் நூறு நூறு ஆயிரம் நவிற்றினால் பாவமாயின பாதி பறையவே தேவர் கோவிலுக்கு செல்வர்களாவர் என்னார். ஆக தலையாய மனிதராக வேண்டும் என்று சொன்னால் சிவத்தோடு